குடும்ப கஷ்டத்துக்காக மட்டுமே தான் இந்த கலைக்கு வந்தது. அம்மா எனக்கு தெரிஞ்சு புது ட்ரெஸ் வாங்கினதா எனக்கு தெரிஞ்சதில்லை. இந்த இயல்பாகவே அம்மாவுக்கு இந்த சாக்கெட்லாம் இங்கே கிழிஞ்சிருக்கும். முதல் சம்பளம் கொடுத்தது 3 பரோட்டா ஒரு ஆம்லேட்.
கட்டுன்னம் கட்டுன்னம் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க ஒரு காவல் இல்ல.
UyirMozhi நேயர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரக்கல ஆட்ட கலைஞர் திரு கோவிந்தராஜ் சார் அவர்களை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். சார், உங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய UyirMozhi குடும்பத்தின் சார்பாக வணக்கம் சொல்லிக்கிறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை நேயர்களுக்கும் UyirMozhi குடும்ப சார்பாக முதற்கண் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே ரொம்ப ஆகப்பெரும் நிறைவு, ஆகப்பெரும் மகிழ்ச்சியாக தமிழகத்தினுடைய பாரம்பரிய பண்பாட்டு கலைகளை இன்னைக்கு இருக்க மீடியா இந்த யூடியூப் மூலியமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு இருக்க உங்கள் நிர்வாகத்துக்கும் முதற்கண் நன்றிகளும் வணக்கங்களும்.
நன்றி சார். சார், இந்த கலை மீது இத்தனை காதலும் இத்தனை ஆர்வமும் வர்றதுக்கு என்ன சார் காரணம்?
கலை மீது ஆர்வம் வர்றதுக்கு காரணம் உண்மையை சொல்லணும்னா குடும்ப கஷ்டம். என்னுடைய வாழ்க்கை வரலாறே எடுத்துக்கிட்டால் சும்மா எதுக்காக வந்தீங்க அப்படின்லாம் நிறையா பேர் கேட்பாங்க. பட் என்னெல்லாம் இப்போவும் சொல்லுவேன், இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் வெக்கம் இல்லை, அசிங்கம் இல்லை. குடும்ப கஷ்டத்துக்காக மட்டுமே தான் இந்த கலைக்கு வந்தது. 6வது படிக்கும்போது தெற்குவாசல் நாடார் வித்யாசாலையில் படிக்கும்போது சேதுபதி உயர்நிலை பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்க எங்கள் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பழனிக்குமார்ன்ற ஒரு நண்பர் மூலியமாக இந்த கலையை கலை பண்பாட்டுத்துறையின் சகவர் சிறுவர் மன்றம் மூலியமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக வாராந்திர கிளாஸ், நீ வந்து அந்த இதில் நீயும் சேர்ந்தனா கட்டையில் ஆடுவோம், அதில் ஆடுவோம். பிரமிப்பூட்டுற மணிக்கு ஆச்சரியமூட்டுற மணிக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது சரி சும்மா இருக்கிறதுக்கு போவோமே அப்படின்னு சொல்லி என்னுடைய முதல் சம்பளம், இந்த ஆர்வம்னு கேட்டீங்களே எப்படி வந்துச்சு காதல் ஆர்வம் அந்த கலை மீது, முதல் சம்பளம் கொடுத்தது 3 பரோட்டா ஒரு ஆம்லேட். ஆகா ஆட போனால் சோறு போடுறாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டமான நேரம். எங்கள் வாழ்க்கையெல்லாம் எடுத்துக்கிட்டால் தவமாய் தவம் இருந்த படத்தை பார்த்துக்கோங்க, எங்கள் குடும்ப நிலையை பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு தான் இப்போவும் சொல்லுவேன். ஏன்னா அது என்ன நினச்சி சேரன் சார் எடுத்தாரோ தெரியாது. ஆனால் அந்த வாழ்வு அந்த படம் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே எங்கள் வாழ்க்கை எங்கள் கண்ணோட்டம் போகும். எங்கள் அம்மா அப்பா நானு எங்கள் அண்ணன் 4 பேர் கொண்ட குடும்பம். வாடகை கொடுக்க முடியாத ஒரு ரொம்ப கஷ்டமான சூழல். அப்பா வந்து தையல் மிஷின் மெக்கானிக்கு. ஸோ வேலை வந்தால் தான், வந்தாலும் அதிகமான ஒரு ரூபா கேட்க மாட்டார். ஒரு ரூபாய் நீங்கள் டீ கொடுங்க ஒரு கிளாஸு அப்படின்னு மெக்கானிக் அப்பயே ஒரு மிஷின் வேலை பார்த்தா 300 ரூபா வாங்குவாங்க. எங்கள் அப்பா வேலை பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு வந்துடுவார். அப்போ எப்படி இருக்கும்? அப்போ குடும்பம்னு ஒன்று இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க. அதெல்லாம் அவருக்கு வந்து அப்போ தீபாவளியெல்லாம் எங்களுக்கு பார்த்தா பெரிய கண்ணீரும் கமலமாக இருக்கும். எல்லா வீடுகள்லையும் புது ட்ரெஸ் எடுத்துருவாங்க. இந்த சொல்லுவோம்ல ஸ்கூலில் படிச்சு, ஏ ஓ தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ்டா, இந்த எங்கள் வீட்டில் இந்த நாளைக்கு போயிடுவோம், இந்த அடுத்து வந்து எங்கள் அப்பா அடுத்த வாரம் சம்பளம் வாங்கிறார். தீபாவளிக்கு முத நாள் சாயங்காலம் நைட்டு அப்பா 11 மணிக்கு வருவார். அதுக்கு மேலே போய் இந்த அரச மரத்தில் ஈஸ்டர்ன் ஒரு கடை இருக்குது நம்ம கீழே வாசலில், அது பல பேருக்கு தெரியும். அது என்னன்னு தெரியல, எல்லாரும் நான் கேட்குறாலும் நாங்களும் அங்கே தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் வாழ்க்கையில் அந்த ஈஸ்டர்ன் பெரிய நம்பிக்கை கொடுக்கும் போல. அதான் ஒரு தம்பிகளுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு சட்டை பேண்ட்டுக்கு சட்டை டவுசர் கொடுங்க அப்படின்னு 2 சட்டை டவுசர் கொடுப்பாரு. அப்பா ஒரே ஒரு வேட்டி எடுத்துக்குவார். அம்மா எனக்கு தெரிஞ்சு புது ட்ரெஸ் வாங்கினதா எனக்கு தெரிஞ்சதில்லை. இந்த இயல்பாகவே அம்மாவுக்கு இந்த சாக்கெட்லாம் இங்கே கிழிஞ்சிருக்கும், ரொம்ப கஷ்டம். அப்படி அம்மா சோடாமுடி கம்பெனிக்கு வேலைக்கு அந்த பால் வைக்கிற வேலைக்கு போவாங்க. அதில் போய் கையே வெட்டுப்பட்டுருச்சு. அதெல்லாம் இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கும். அப்படி கஷ்டமான சூழல். மதிய உணவுக்காக தான் ஸ்கூலுக்கு போய் படிக்க போனதே. அதில் என் புத்தக நோட்டு இருக்கோ இல்லையோ ஒரு தட்டு இருக்கும். நான் 1வதுலேருந்து 12வது வரையும் அப்படி தான் படித்தேன். ஸோ இப்படி கஷ்டமான சூழலுக்கும் இந்த கலை கிடைக்குது. இந்த கலை கிடைச்சோன்னா அங்கே கலை பண்பாடுத்துறை சகோதர சுழற்மன்றத்தில் போய் படிக்கிறோம். முதல் முதல் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் தான் இந்த என்னுடைய கலை நிகழ்வு ஆரம்பம். எப்பவும் சொல்லி அந்த பூச்செறிதல் தெப்பத்தை சுற்றி வர்ற ஆட்டம் எல்லா கலைஞரும் போட்டிருந்தாங்க. நாங்கள் எங்கள் வாத்தியாரோட பழகிட்டு இருக்கனால ஒரு உதவிக்கு போவோம்னு ஆசைக்காக எங்களை கூட்டிகிட்டு போனார். அப்பா அவர் போகும்போது கொடுத்ததான் அந்த 3 பரோட்டா ஒரு ஆம்லேட். அதை பார்த்தோன்னே ஒன்றே ஒன்று தோணுச்சு, சரி சோத்துக்கு பஞ்சம் இல்லை, ஆடி ஆகணும், இதுக்காகவே விடிய விடிய ஆடுறோம். ஏன்னா அப்போ இப்போல்லாம் குறைஞ்சிருச்சு ஆடுற நேரங்கள். அப்போ உழைப்பு அதிகம், சம்பளம் ரொம்ப கம்மி. இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு ஆட்டம் எனக்கு, ஆனால் சம்பளம் அதிகமாயிருச்சு. காலை நைட்டு 10 மணிக்கு சாமி சுற்றி வர போகிற ஊர்வலம்னா விடிய 4-5 மணிக்கு தான் அந்த தேர் நிற்கும். காதல் கொண்டது சாப்பாட்டுக்காக. அது 3 பரோட்டா ஒரு ஆம்லேட்டு தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் பக்கத்தில் அந்த மருதுபாண்டிய சிலைக்கு பின்னாடி இருக்க மீனாட்சி ஹோட்டல். இன்னைக்கும் போனாலும் அந்த ரோட்டில் நின்று இப்படி அழுகாது. அது நல்லா படிக்கட்டு உயரமாக இருக்கும் அந்த கடை. இப்படி பார்த்து அழுகுவேன், இந்த ஹோட்டலை அன்னைக்கு பார்க்கலைன்னா பேசாமல் வேற வேலைக்கு போயிருக்கலாம், இப்படி படாத பாடு பட விடுறியே ஆண்டவா, அப்படி எங்கள் ஊர் ஊரா சுத்துவார். ஆனால் ஒரு நினைப்பு வரும், அந்த ஹோட்டல் என்னை பார்த்து சொல்லும், என்னையே நீ சாப்பிட்டனால தாண்டி இன்னைக்கு உலகம் பூரா போய் தின்னுக்கிட்டு இருக்க, மறந்துடாதன்ற மணிக்க எனக்கு அதுக்கு ஒரு கான்வர்கேஷன் வரும். அந்த சப்ளை இருக்க எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு, இவர் தானே அந்த யூடியூப்ல பேசினவர் அப்படின்னு சொல்லி, அண்ணே இந்த 3 பரோட்டா குடல் குழம்பு அந்த ஆம்லேட் தானே அப்படின்வார். அந்த அளவுக்கு அது ரொம்ப அரிதாக தான் போக முடியும். ஏன்னா என்னால் போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாளா. இங்கே போனீங்கனாலே தெரியும், மத்தியானம் சூடாக ஊற்றுவாங்க, பிச்சு போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் அந்த ஆம்லேட்டுக்கு. அது இதுக்காகத்தான் இந்த கலைக்கு நான் வந்தேன்.
ஓகே சார், நீங்கள் சிறு வயசுலேருந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு வார்த்தையால் சொல்கிறத எங்களால் உணர முடியுது. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்கள் அந்த சிறு வயதில் அந்த கலையை கற்கும் போது இப்படி நினச்சி பார்த்தீங்களா சார், இந்த அளவுக்கு ஒரு ரீச் கிடைக்கும், உலகறிய நம்ம வந்து தெரிவோம், 4 பேருக்கு 4 மக்களுக்கு, இந்த மாதிரி நினச்சி பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் நினைக்கலம்மா, உண்மையை ஒத்துக்கணும். ஆட போனால் ஜாலியாக இருந்துச்சு. அப்போ இருந்த கஷ்டத்துக்கு எங்கள் வாத்தியார் 300 ரூபா எடுப்பார். ஒரு லெவல் ஆடிக்கிட்டு வந்தோன்னே விடிய விடிய ஆடினா 300 ரூபா எடுப்பார். 300 ரூபான்றது எனக்கு அப்போ பெரிய தொகை. அப்போ 2 ரூபா அப்பா கொடுத்தா போதும், ஸ்கூலில் ஏதாவது வெள்ளரிக்காய் வாங்கிங்க, மாங்காய் வாங்கிங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் அப்போ வேலையும் அதிகம். இப்போல்லாம் 25 நாள் ஆடுறோம். அப்போ 2 வேளை வந்தால் நாங்கள் தான் பெரிய ஆள். அம்மா 300 300 600 ரூபா வந்துரும்ல, நாங்கள் தான் பெரிய பணக்காரங்க.
அந்த காலத்தில் 300 ரூபான்றது பெரிய தொகை வேறு.
ஆமா, அந்த படத்தை வச்சுக்கிட்டு படத்துற பாடுன்ற மணிக்கு அப்படி இருக்கும். காரணம் நம்ம குடும்ப கஷ்டம்னால நான் சின்ன பிள்ளைலேருந்து நிறையா வேலைக்கு போனேன். சைக்கிள் கம்பெனி, சைக்கிள் துடைக்கிற வேலைக்கு போயிருக்கேன். கட்டட வேலைக்கு மண்ணு சுமக்க போயிருக்கேன். இந்த கட்டடத்தில் சாந்து பூசுறதுன்னு சொல்லுவாங்க. அது சூத்தும் போது இந்த இடமெல்லாம் அப்படியே பொத்து போயிடும். அம்மா அப்படியே தினமும் மஞ்சள் பத்து போடும், அப்படியே ஒட்டி விடும். அதெல்லாம் அவ்வளோ வேதனையாக இருந்த நேரம்லாம் இந்த கலை வந்தபோது நமக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. எங்கள் வாத்தியார் வந்து ஆசான் கலை மாமணி ஐயா மோகன் ஐயா. மோகன் மாஸ்டரோட வாத்தியார் இங்கே மதுரையில் இருந்த கரகாட்டக்கலை சக்கரவர்த்தி தெக்குவாசல் ஞானம்மன் கோயில் தெருவில் இருந்த கலைமாமணி ஐயா வேலு ஆசான். அவருக்கு தான் தெய்வமாக நிற்கிற அன்னைக்கு கரகாட்ட சக்கரவர்த்தி. அவர் எப்படின்னா ரிச்சால வருவார். இப்போ மணிக்கு இப்போ நம்ம ஆட்டோ எது எடுத்தாலும் கூப்பிடுறோம், அப்புறம் ரிக்ஷா தான். அவர் என்ன பண்ணுவார், வருவார், நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஆடுவார். அவரை விட்டு தனியாக ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அவர் கோழி பிரியாணி சாப்பிடுவார். இந்த எந்த இடத்துல நாம் பெரிய ஆள் ஆக போகிறோம்ன்றது அது அந்த இடம் நமக்கு என்ன நினச்சி அந்த நடந்துச்சுன்னு தெரியல. அவரை பார்க்குறோம், அவர் மட்டும் பிரியாணி சாப்பிட்றாரு, நாங்கள் பரோட்டா சாப்பிட்றோம். அப்போ எங்கள் மோகன் மாஸ்டர் கேட்குறேன், வாத்தியாரே பெரிய வாத்தியார் மட்டும் பிரியாணி வாங்கி கொடுக்குறாங்க, அவர் வந்தார், ஒரு மணி நேரம் ஆடிட்டாரு, அவரை எல்லாரும் கை தட்டினாங்க, போயிடுவாங்க. அந்த ஒரு மணி நேரத்தோட உழைப்பு என்னன்னு பார்த்தியா? நீ சும்மா அப்படி நடந்துருவான் நம்ம கட்டையை கட்டிக்கிட்டு. அவர் பார்த்தியா ரூப்பிங்கில் பாயிறாரு, அடுக்கிற போடுறாரு, சரத்தை ஏற்றி இறக்குறா, ஊசி பிளேடு ரூபா நோட்டு. ஒரு மணி நேரம் விட்டாலும் மனுஷன் சலிக்காம ஆடுவார். சாகுற வரையும் அந்த ரூப்பிங்கில் ஒரு வளையம் இருக்கும்னு அந்த இதில் தீ எரியும், அதுக்குள்ளே தாவுவாங்க. அந்த கலை கூத்தாடிலாம் செய்வாங்க. இப்போ வரையும் அப்படியே கத்திலாம் இருக்கும், அதில் அப்படியே பாய்வார். சாகுற முன்னாடி வரையும் செஞ்சார். அந்த அளவுக்கு சக்கரவர்த்தி வேலுவாத்தியார். அந்த வேலுவாத்தியார் பார்த்துட்டு நாங்கள் கேட்கும்போது இவர் சொல்றார், நீ அப்பனா நிறையா கற்றுக்கணும், நீ இன்னைக்கு அவர் ரிச்சால வந்தார், அம்பாசிடர் காரில் போவார், நீ வேணா நாளைக்கு ஒரு காரில் கூட போகலாம், கச்சேரி பண்ணா பழகணும், கற்றுக்கிட்டா தாண்டி எதுவுமே அப்படின்னு இயல்பா மோகன் மாஸ்டர் அந்த வாழ்வியல் நிதர்சனத்தை அன்னைக்கு சொல்றார். அப்போ தோணுச்சு, அப்போ நம்மளும் நிறைய ஆடினோம்னா நிறையா கற்றுக்கிட்டோம்னா இப்போ நம்மளும் சிறப்பு கலைஞனா ஸ்பெஷல் ஆர்டிஸ்டாக மாறிலாம், நம்மளும் இவரை மணிக்கு அம்பாசிடர் கார்லையோ இல்லை ரிச்சாலேயோ போகலாமே அப்படின்ற எண்ணம் உதயமானது அந்த தருணம் தான். அதுக்கப்புறம் ஆசான் எங்களுடைய மானசீக குருவில் இன்னொருத்தவங்க இருக்கக்கூடிய லட்சுமி அம்மா, கலைமாமணி சுலோச்சனா, இந்த மூணு கலைமாமணிகளுடைய ஆட்டத்தை பார்த்து தான் இவ்வளோ விளையாட்டுகள் இருக்கா கரகாட்டத்தில். கரகாட்டம்னாலே ஒரு ஆபாசம்ன்ற சொல்லுக்கு மத்தியில் அவங்க வாழ்வியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா பெண்கள் அவங்க லட்சுமி ஆனதை பார்த்தா அப்படியே பத்மினி பரதநாட்டியம் ஆடுற மணிக்கு இருக்கு, அவங்க கண்ணு அப்படி பேசும். மதிச்சியத்தில் இருந்தாங்க, அவங்களும் இப்போ தெய்வமாக நிற்கிறாங்க. இன்னும் வசந்த நகரில் இருக்காங்க எங்கள் அம்மா சுலோச்சனா அம்மா. கலைமாமணிகளில் மெச்சக்கூடிய கலைமாமணி. நிறையா பேர் மருத சுலோச்சனா வருதான்னா இன்னைக்கு ஏங்கி நின்ற காலம், ஹீரோயினி தோத்து போயிடும், அப்படி இருப்பாங்க ஆள். எங்கள் சாமி அவங்க தான் இன்ன வரையும் எனக்கு அவங்க எதுனாலும் அவங்கள்ட்ட போய் நிற்போம். அவங்கள பார்த்து தான் நம்ம இந்த நிலைக்கு இவங்களை மணிக்க வரணுமேனு ஆசைப்பட்டேன்.
சார், பொதுவாகவே கரகாட்டம் அப்படின்னா தவறான ஆடைகள், அரைகுறையான ஆடைகள் அணிஞ்சு ஆடுறாங்க அப்படின்னு ஒரு தவறான கருத்து சில மக்களுக்கு இருக்கு. அந்த சில மக்களுக்கு இருக்க அந்த தவறான கருத்துக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்லுவீங்க?
அது காரணம் என்ன சொல்றது, உண்மையை சொல்லணும்னா எங்கள் தலைவிதின்னு சொல்லணும். 2000 ஆண்டுகளுக்கு, இப்போ 2025 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாட்டுப்புற கலை வந்து ரொம்ப பாரம்பரியமாக பண்பாடு நிறைஞ்சதா, உடை விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஆடை அணிகலன் ஒப்பனை முறைனா அது ஒரு பாடமே இருக்கு இந்த மியூசிக் காலேஜ். நாங்கள் இன்னும் சொல்லுவோம், அக்காலம் இக்காலம் நாட்டுப்புற கலைகளில் அக்காலத்தில் எப்படி உடை அலங்காரம் எப்படின்னா, பரதநாட்டிய ட்ரெஸ் மணிக்கு ஃபுல் பேண்ட் போட்டு, அந்த பரதநாட்டிய ட்ரெஸ் மணிக்கு எந்த ஆபாசம் இல்லாமல் ஒழுக்கமான ஆடை அப்படித்தான் போடணும். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். இன்னைக்கு காலச்சூழல், சினிமாவுடைய தாக்கம், வேற தன்னை நிலைப்படுத்தி கொள்ள முடியாத ஒரு சூழல், இந்த கலைஞர்களுக்கு ஒரு இயலாமை நிலை. ஸோ கலைஞர்களை குறை சொல்கிறதா, இல்லை இந்த யூடியூப்பில் போய் கரகாட்டம் போட்டோம் இந்த அரப்பாவோட வரதா, இதெல்லாம் யாருன்னு குறை சொல்கிறது அப்படின்றதுல பார்த்த கேள்வி பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. சில நேரத்தில் கரகாட்ட கலைஞர்னா ஒரு இறக்க பார்வை இருக்குது, இன்க்ளூடிங் எங்களை உட்பட விருதாளர்களையும் அப்படிதான், கரகாட்டமா கரகாட்ட கலைஞர் அப்படின்னு. பட் ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கரகம் என்பது புனித நீர் தாங்கிய கலசம். கோயில்களில் கரகம் ரெண்டு வகை, ஒன்று சக்தி கரகம், இன்னொன்று துணை கரகம் சொல்லக்கூடிய இந்த ஆட்டக்கரகம். இந்த சக்தி கரகம் பக்திக்காக தோன்றியது. கோயில்களில் நீர்நிலைகளுக்கு சென்று அந்த அம்மனை உருவச்சு அந்த மழை மாறி வேண்டி, நல்லா கவனமாக கேட்கணும், இந்த கரகம் சோடிக்கிறதே மழைக்கு தான். அதனாலதான் மாரியம்மன் கோயில் திருவிழா, மாரியம்மனுக்கு மாரி என்றால் மழை, அந்த மழை வேண்டி இந்த கரகத்தை சோடிப்பாங்க. ஸோ அவங்க பக்தியோடு வருவாங்க, அப்படியே அருளோடு ஆட்ட சாமி ஆட்டம் வரும். அவங்களுக்கு முன்னாடி இந்த வர சக்தி கரகத்துக்கு எந்த கெடுதலும் நடந்துடக்கூடாது. ஏன்னா சாமி குரு வச்சு வரோம்னா 4 திசையில இருந்தும் பேய் பிசாசு எச்சனிகள் நிறையா கெட்ட தீய சக்திகள் வந்து அதை தட்டி விட்டுறணும். தட்டி விட்டா தான் அந்த ஊருக்கு நல்லது நடக்காது, நம்ம போய் ஆளலாம்னு அந்த கெட்ட பேட் வைப்ரேஷன்லாம் சேர்ந்து அவரை போட்டு உழப்பும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது சாமி விஷயம் போகும்போது காவை கொடுத்துக்கிட்டே வருவாங்க. எலுமிச்சம்பழத்தை நாளாக வெட்டி 4 திசைக்கு எரிஞ்சு போய்கிட்டே இருக்கணும். கவனமாக அந்த சாமியை கொண்டு வந்து கோயில் சேர்க்கிற வரையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த கரகாட்ட கலைஞர்கள் போய் மக்களை ரசிக்க வைக்கிறதுக்காகவும் எந்த கெடுதலும் எந்த அபசகுணமும் நடக்காமல் இருக்கிறதுக்காக அவங்கள மணிக்கு மஞ்சள் புடவை கட்டி, மஞ்சள் வேட்டி கட்டி, மாரடி மாலை போட்டு, சந்தன மாலை போட்டு எல்லாமே அவங்கள, இவங்களுக்கு 10 துண்டு விழுந்தா அவங்களுக்கு 2 துண்டு விழுந்தும். அவங்களுக்கு கதம்ப மாலை சுற்றி கரகம் சோடிச்சாங்கன்னா இவங்களும் அப்படிதான் சோடிச்சு வந்தாங்க. எல்லாமே அவங்கள மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்களும் அருளோட காப்பு கட்டி, எப்படி சத்திக்கரகம் காப்பு கட்டுவாங்களோ இவங்களும் துணக்கரகம் காப்பு கட்டணும். அந்த துணக்கரகம் தான் நாளடைவில் ஆட்டக்கரகமாக மாறுது. இந்த ஆட்டக்கரகம் நாளடைவில் தன்னுடைய பொருளாதாரத்தை ஃபினான்சியலை சரி செய்யறதுக்காக ஸோ கொஞ்சம் ஜாலியாக ஆடுற மணிக்கு கொண்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா உடைகளில் கொஞ்சம் இதாகுது. ஸோ இது முகசுழி கேட்டால் மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க அப்படின்ற மக்களுடைய எண்ணத்தை சரி செய்யறதுக்காக சினிமாவுடைய தாக்கத்தை ஈடு செய்யற மணிக்கு அந்த படத்தில் அந்த மணிக்கு ஆடுங்க, இந்த டான்சர் அந்த மணிக்கு ஆடுங்க, என்ன நீங்கள் இப்படி ஆடுறீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த கலைஞனா என்ன சொல்லுவேன்னா, மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை, அன்னைக்கு ஒரு 10 மணிக்கு கரகாட்டம் ஆரம்பிச்சா ஆரம்பமாவது 10:30க்கு, அது ஆடி அடங்குவது 5:30க்கு. அப்படி நாடக கலையாக இருக்கட்டும், எங்கள் கலையாக இருக்கட்டும், 10:30க்கு 10 மணிக்கு மங்கள இசை உள்ளே இறங்குனாங்கன்னா கிரவுண்டுக்குள்ளே 10 பேர் சேர்ந்து வாசிப்பாங்க. 4 தவுளு, 3 நாதஸ்வரம், 2 பம்பை, உரிமை, தமுக்கு தாளம் போட்டு அடித்தாங்கன்னா அரை மணி நேரம் பாட்டு வாசிப்பாங்க. இப்படி இருக்கும். மேளம் போட்டு அடித்தாங்கன்னா பெருங்கொண்ட மேளம்லாம் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரகாட்ட கலைஞர் வருவாங்க. ஒரு ராஜகரகம், 2 துணைக்கரகம், அவங்களோட சேர்ந்து நகைச்சுவை நடிகர்ன்ற பப்புன்னு வருவார். ஒருத்தவங்க ஒருத்தவங்க தொட்டு கூட ஆடக்கூடாது. கரகம் தலையில இருக்குதுன்னா அரப்பாவோட போட்டு ஆடக்கூடாது. ஃபுல் பேண்ட் சுல்வால் பேண்ட் போட்டு ஆடுறாங்க. இன்னமும் இருக்காங்க சில கலைஞர்கள், ஒரு சில கலைஞர் இன்னும் இருக்காங்க அது மாதிரி பாரம்பரியமாக போட்டு ஆடுறவங்க. அந்த முழு பேண்ட் போட்டு உடம்புல எந்த ஆபாசமும் தெரியாமல் மாறாப்பு உட்பட போடுவாங்க. போட்டு அவங்க ஆடி வரும்போது சாமி கும்பிடுவோம். சப வணக்கம் வச்சு பக்கவாத்திய கலைஞர்கள், சக கலைஞர்கள், சப வணக்கம், குரு வணக்கம் வைக்கும். கலைஞர்கள் கலைஞர்கள் தொட்டுக்குவாங்க. 2 கையும் இப்படி தொடுவோம். அப்போ எய்த்து நிற்கிறவங்க தொடும்போது இவ்வளோதான் தொடும். இந்த நடுவரில் தான் சில பேர்த்துக்கு தொடும், இவ்வளோதான், அவ்வளோதான். வாத்தியாரை தொட்டு கும்பிட்டு ஆட ஆரம்பிச்சா 10:30க்கு ஆரம்பிச்சா 1 மணி வரையும் கரகாட்டம். தலையிலேருந்து கரகம் இறங்கக்கூடாது. முறப்பாடாந்திர வாட்சி ஒன்னாங்காலம், ரெண்டாங்காலம், மூணாங்காலம், கிறுக்கி செண்டிப்பு முன்னேற்றம், பின்னிறக்க ராசப்பாட்டு, மூக்கலா ராசப்பாட்டு, கட்டவும், ஆரவள்ளி, சூரவள்ளி, பவளக்கொடி, அரிச்சந்திர மயான காண்டம் போய் அப்படியே ஆட்டம் முடிக்கும் போது அவ்வளவு விதவிதமா அப்படி வந்து நின்றா இப்படி இருக்கு ஸ்ரீராமச்சந்திரனே. அது மணிக்கு சோளமலை தெம்மாங்க, அடாடா தெக்கு தெம்மாங்க, வாசிக்க வாசிக்க கேகேன்னு அப்படியே ஆடுறவங்களுக்கும் சந்தோஷம், வாசிக்கிறவங்க. அப்படி தொழில் வாத்தியார் படிப்பு படிச்சவங்கள்ட்ட மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் 1 மணிக்கு மேல கண் அசர்றது, மக்களை ரசிக்க வைக்கணுமே. அப்ப குறவன் குறத்தி, இப்ப அந்த பேர் சொல்லக்கூடாது, ராஜா ராணி வேஷம் போட்டு வருவாங்க. அவங்க வந்து தன்னுடைய வாழ்வியலை சொல்லுவாங்க. இந்த பருத்திவீரன் பாட்டுல இருக்குல்ல, பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்தோம் சிங்கப்பூரு, பாருக்காக பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு. அவங்க வாழ்வியல் எங்கெங்கெல்லாம் போனாங்க. மன்னன் மணிக்குறவன் ஒரு வரலாறு. இன்னமும் நீங்க தத்தநேரிக்கு போனீங்கன்னா அவங்க பெரிய சமாதி இருக்கும், மணிக்குறவன் சமாதின்னு. அவருடைய வாழ்வியலை பாடணும், கண்டிப்பா பாடணும். அவர் யாரு, எப்பேற்பட்டவர், எங்க இருந்து வந்தாரு, அவர் வாழ்க்கையை சொல்லி இவங்க 2 பேருக்கும் போட்டி நடக்கும். அப்ப இந்த பப்புன்னு இந்த ராஜா ராணியில அந்த ராஜா சதா குறவர் வேஷம் போட்டுருக்கவரும் சேர்ந்து வாழ்வியலை சொல்லி ஊசிமணி பாசி வைப்போம், இதெல்லாம் பண்ணுவோம், எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், நாங்கள் ஊர் ஊரா சுற்றிடுவோம், ஆனால் ஒருத்தவனுக்கு தான் முந்தி விரிப்போம், களவுகளை செய்ய மாட்டோம், கச்சேரிக்க மாட்டோம், குளிச்சு முழுக மாட்டோம், கோழிக்கு இப்படின்னு நிறைய கதையெல்லாம் வச்சு வருவாங்க. நாங்கள் போய் போரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போகாம, களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கும் போக மாட்டோம், குளிச்சு முழுக மாட்டோம், அப்படி அப்படி கதை சொல்லி அப்புறம் அவங்களுக்கு ஒரு திறமை, ஆட்ட திறமை, ஜாயிண்ட் ஆடுறதுக்கு முன்ன போய் பின்ன வந்து குதிச்சு ஒருத்தவங்க ஒரு சேரெல்லாம் 10 சேர் போட்டு சாவுவாங்க. அங்கிட்டு 10 பையங்களை குனிய வச்சு அப்படியே பெல்டிங் அடிக்கிறது.
தலைகீழ நிற்கிறது, கையை ஊண்டாம பில்டிங் இருக்கு. அப்படி ஒரு அந்த ரெண்டு ஆண் கலைஞருக்கும் இடையில இருக்கிற அந்த பெண்ணுக்கும் நடுவுல மூணு போட்டி நடக்கும். 3 பேரும் சேர்ந்து போட்டி போடுவாங்க. ஆணுக்கு நிகரா பெண் ஆடுவாங்க. அப்படி அவங்களுமே முக்காக்கால் பாவாடை போட்டு ஒரு குறவங்கத்தி ஒரு டப்பா போட்டு பாசி மணி ஊசி போட்டு ஆபாசம் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியா வாழ்வியலை எடுத்து சொல்லி அந்த மக்களுடைய வாழ்வியலை நல்ல வகையில் எடுத்து சொன்னாங்க. அது ஒரு 3, 3:30 வரையும் ஓடும். 3:30 மணிக்கு மேலே இந்த கரகாட்ட கலைஞர் ராஜ கரகம் ஆடினவரும் துணைக்கரக்காரவங்களும் களத்துக்குள்ள இறங்கி தொழில் வித்தைகள் செய்வாங்க. செம்பு ஏற்றி இறக்குறது, கண்ணில் ஊசி இருக்கிறது, பிளேடு கலர் குடிக்கிறது, குழாயங்கட்டை உருட்டுறது, ஏணியில் ஏறுறது, ஒரு ஏணி 2 ஏணி, பார் விளையாட்டு, தரையில் விளையாடுற விளையாட்டு, தரைக்கு மேலே விளையாடுற விளையாட்டு, பார் விளையாட்டுன்னு 3 வகையான விளையாட்டு இருக்குது. 3 விளையாட்டையும் முடிக்க மணி 5:30 ஆயிரும். கரெக்டாக அக்னி சட்டி எடுக்கிறதுக்கு ஒரு பெண் கலைஞர் போயிடுவாங்க. அப்படி சுலோச்சனாமாலாம் அப்படி மஞ்சச்சேலை கட்டி அந்த மாரியாத்தாவே வரும். அப்படி சட்டி வளர்த்து கோயிலிருந்து ஆடி கிரவுண்டுக்கு வந்து சாமியாட்டம் ஆடி முடிச்சுதான் மங்கள வாச்சு முடிச்சு 6-7 மணி விடிஞ்சிரும். அப்படி தொழில் செஞ்ச இந்த கரகாட்ட கலை, உயிரினும் மேலான கரகாட்ட கலை. கவரிமான் போன்றவன் கரகாட்ட கலைஞன். ஆம், மயிர் நீக்குமாம் ஆங்கே உயிர் நீக்கும் கவரிமான். அதுபோலதான் அந்த கரகாட்ட கலைஞர் இருந்தாங்க, இருந்தாங்க, இருந்து வாழ்ந்தாங்க, வாழ்ந்து மறைஞ்சாங்க. இன்னைக்கும் கொடிகட்டி பறக்கிறாங்க. காலச்சூழல், நீங்க கேட்ட கேள்வி உண்மையிலேயே உண்மைதான். அதை நிதர்சனத்தை ஏத்துக்கணும். இப்ப அந்த அரைகுறை ஆடை போடுறனால பெரிய அளவுல பின்னுக்கு தள்ளப்பட்டு ஆபாச கலையா அதை ஒடுக்கப்பட்டு பல்வேறு இடங்கள்ல பின்னுக்கு தள்ளி நிற்கிறாங்க அந்த கலைஞர்கள். பாரம்பரிய பண்பாட்டு கலைகளை சரியா செய்யணும். மரபு கலை மங்காது பாதுகாக்கணும். நம்முடைய மரபை மாத்திரவே கூடாது எந்த சூழ்நிலை. இன்னமும் கேட்பேனே, பரதநாட்டிய கலைஞர் அவங்க இதை மாத்தினாங்களா? மாற்றவே இல்லை. அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க இன்னும் அந்த ட்ரெண்டை விடவே இல்லை. நம்ம ஏன் ட்ரெண்டை விட்டோம்? அவங்களுடைய இன்னைக்கு வாழ்வியல் என்ன மாறினாலும் அவங்களுடைய பண்பாடு மாறலை, அவங்களுடைய பாரம்பரியம் மாறலை, குரு பக்தி மாறலை. இன்னைக்கு குரு பக்தினா என்னன்னு தெரியல இந்த கலைக்கு. அது எந்த தொழிலா இருக்கட்டும், நான் அதை பகிரங்கமா எங்கேயும் சொல்லுவேன், மூத்தவங்க இல்லாம இந்த இளையோர் கிடையாது. அவங்க போட்ட எச்சஞ்சொச்ச மிச்சம்தான் நம்ம. டெல்லியில் நடந்த 76வது இந்திய குடியரசு தின விழா 100 கலைஞர்கள் தமிழ்நாட்டில இருந்து செலெக்ஷன் ஆகுறாங்க. அதுல 60 பேர் நம்ம மதுரை கோவிந்தராஜ் கலைக்குழு. ஊருக்காரங்க தயவு செய்து ஆபாசம் பண்ணுங்கன்னு வற்புறுத்தாதீங்க. கலைஞர்கள் ரொம்ப மனசு வலிச்சுதான் பண்றாங்க.